எப்பயும் இந்தியன் cricket டீம் கிட்ட தானப்பா அடி வாங்குவீங்க, இன்னைக்கு என்னன்னா அமெரிக்கன் cricket டீம்ல உள்ள இந்தியன் பிளேயர்ஸ் கிட்ட அடி வாங்கியிருக்கீங்க. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ பாகிஸ்தானோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல அமெரிக்கா வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் பாகிஸ்தானை வீழ்த்தி மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்கங்க. ஆனால் என்னதான் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை வீழ்த்தினாலும் அமெரிக்காவோட வெற்றிக்கு காரணமே அமெரிக்கன் cricket டீம்ல இருக்கிற நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிளேயர்ஸ் தாங்க. இதுல முக்கியமா சௌரப் நெட்ரவல்கர் அப்படின்ற பிளேயர்னால தான் அமெரிக்கானால பாகிஸ்தானை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. ஏன்னா இவர் தான் சூப்பர் ஓவரில் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இந்த சௌரப் நெட்ரவல்கரை பத்தி நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து நம்ம இந்தியன் cricket டீம்காண்டிலாம் வந்து விளையாண்டுருக்காரு. அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்லலாம் வந்து விளையாண்டுருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் போய் வந்து அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆயிட்டாரு. அங்கே போய் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து cricket டில் அவரோட ஆர்வத்தை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காண்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வீக்லி வந்து போய் cricket விளாட்றது, இந்த மாதிரி நிறைய அங்கே போய் cricket லாம் வந்து விளையாண்டுருக்காரு. ஸோ இதனால வந்து அவருக்கு அமெரிக்கன் cricket டீம்லேயே வந்து வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஒரு வாய்ப்பை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தி நேற்று வந்து பாகிஸ்தானை ரொம்ப சூப்பராக வந்து வீழ்த்திருக்காரு. ஏன்னா சூப்பர் ஓவரில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு வந்து தெரியும். பாகிஸ்தான் வந்து எக்ஸ்ட்ராஸ்லாம் வந்து அதிகமாக கொடுத்தனால அமெரிக்கா வந்து பதினெட்டு ரன் வந்து சூப்பர் ஓவரில் வந்து எடுத்தாங்க. சரி, அதை வந்து பாகிஸ்தான் வந்து சேஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அப்போதாங்க சௌரப் நெட்ரவல்கர் வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. மனுஷன் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாரு. நல்லா விளையாண்டுட்டு இருந்த இஃப்திகர் அகமதையும் ஒரு கட்டத்தில் வந்து தூக்கிட்டாரு. இதனால வந்து பாகிஸ்தானால சூப்பர் ஓவரில் வெறும் பதிமூணு ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால தான் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானை ரொம்ப அழகா அஞ்சு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம சௌரப் நெட்ரவல்கர் வந்து சூப்பர் ஓவரில் மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க வந்து கொடுத்தாரு. இவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிஸ்வானை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே பாகிஸ்தானோட மூணு விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. இதனால தான் பாகிஸ்தானோட ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இதனால தான் இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பார்த்தீங்களா எப்போ இந்தியன் cricket டீம் கிட்ட தானே அடி வாங்குவீங்க, இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட நீங்க தோத்தாலும் இதுக்கு முக்கிய காரணமா யார் இருந்திருக்கா, சௌரப் நெட்ரவல்கர் தான்ப்பா இருந்திருக்காரு. ஒரு இந்திய வீரர்கிட்ட போய் இப்படி அடி வாங்கியிருக்கீங்களேன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த மொனாக் பட்டேல் அப்புறம் நிதிஷ்குமார் இவங்களும் வந்து அமெரிக்கா வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்திருக்காங்க. ஏன்னா மொனாக் பட்டேல் வந்து என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். சூப்பரா விளையாண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு வந்து அசத்துனாருங்க. அவர் நின்று மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருவாருன்னு பார்த்தா அவர் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனோடனே அதுதான் மேட்சோட டேர்னிங் பாயிண்டா வந்து மாறிடுச்சு. அவ்வளவுதான், அமெரிக்கா வந்து தோத்துருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் அமெரிக்காவுக்கு வந்து கடைசி பால்ல அஞ்சு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப அமெரிக்காவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிளேயரான நிதிஷ்குமார் மேலே தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா அவர் சிக்ஸ் அடிச்சா மேட்ச் வின்னு, ஃபோர் அடிச்சா சூப்பர் ஓவரு, என்ன வந்து ஆக போதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது தான் அந்த ப்ரெஷரான சுச்சுவேஷனில் வந்து நிதிஷ்குமார் வந்து சூப்பராக ஃபோர் அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. இதனால தான் வந்து மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர்லேயே அமெரிக்கா வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால இந்த மேட்சை அழகாக வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இதனால தான் இந்திய cricket ரசிகர்கள்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பார்த்தீங்களா எங்கள் இந்திய வம்சாவளியை சேர்ந்த வீரர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தனால தான் உங்களை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு, எப்படி உங்களை கதற விட்டுருக்காங்க பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அமெரிக்கன் டீமை பார்க்கும்போது அது பார்க்க தாங்க அமெரிக்கன் டீம் மாதிரி இருக்கு. ஆனால் உள்ள இருக்கிற நிறைய பிளேயர்ஸ் வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த பிளேயர்ஸாக தான் வந்திருக்காங்க. அவங்க கொடுக்குற குரூஷியல் பர்ஃபார்மன்ஸ்னால தான் அமெரிக்கா வந்து மேட்சை வந்து வின் பண்றாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து அமெரிக்கா என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.